எல்லோருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாம நம்முடைய பவானி சிவனடியார் திருக்கூட்டம் மற்றும் தெய்வீக இலக்கிய மன்றத்தின் சார்பில் 2 முறை பாடல் தல பயணங்கள் கைலாயம் உட்பட 2 முறை வழிபாடு பண்ணியிருந்தோம். அதே போல 3வது முறை செய்யலாம் என்று தொடங்கினோம். மார்ச் மாதம் தொடங்கி ஒரு சிதம்பரத்தை சுற்றி ஒரு 26 27 கோயில் பார்த்தோம். அதுக்கப்புறம் கொரோனா என்ற ஒரு பெருந்தொற்று வந்து அது தொடர முடியாமல் போய்விட்டது. அந்த நிலையில நாம பாடல் தலம் 2 முறை பார்த்துட்டோம். என்னை வந்து அடியார்களாக இருக்கிற நாயன்மார்களை எல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று ஒரு உந்துதல் இறைவன் சொன்னதாக ஏற்பட்டது. நம்முடைய சென்னையில் இருக்கின்ற விஜயலட்சுமி விஜய சாமுண்டீஸ்வரி அவர்கள், நம்ம கோபி சுசிலா அவர்களெல்லாம் இந்த 63 நாயன்மார் தலங்கள் சென்று பார்க்கலாம் என்று அவர்களும் சொன்னார்கள். என்னுடைய எண்ணத்தில் உதித்ததும் அவர்களுடைய வேண்டுகோளுமாக ஒரே நேரத்தில் அமைந்தது. அதனால இந்த பாடல் தல பயணங்களை நிறைவு செய்த நிலையிலே 2 முறை பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த முறை இனி இது 63 நாயன்மார் தலங்களை பார்க்கலாம் என்று நாம் தொடங்கினோம். அப்படி தொடங்கி இது 4வது சுற்று. இதுவரையில ஏறக்குறைய 42 நாயன்மார் அவதாரம் மற்றும் முத்தி தலங்களை நாம் வழிபாடு செய்திருக்கிறோம். பொதுவாக பாடல் தல பயணத்துக்கு போனால் அந்த தலத்தில் பாடிய அத்துணை பதிகங்களையும் பாராயணம் செய்வது நம்முடைய வழக்கமாக கொண்டிருந்தோம். இது 63 நாயன்மார் தலங்களாக இருப்பதனாலே அந்த தலத்தை, அந்த நாயன்மாரை பற்றி நம்முடைய பெரிய புராணத்தில் சேக்கிழார் அருளிய அந்த நாயனாருடைய புராணத்தை பாராயணம் செய்வதன் அடிப்படையில் நாம் இதை அமைத்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் வந்திருப்பது இடங்கழி நாயனார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நாயனார். அவர் வாழ்ந்த ஊர் இந்த தலம், இந்த கொடும்பாளூர் என்கிற அருமையான இந்த தலம். இந்த தலத்தில் நாம் எல்லாம் வந்து வழிபாடு செய்கிறோம். அவருடைய முத்தித்தலமும் அவதார தலமும் ஒரே தலமாக, இதே தலமாக அமைந்திருக்கிறது. சில பேர் பிறந்த தலம் ஒன்றாக இருக்கும், முத்தி தலம் ஒன்றாக இருக்கும். சில நாயன்மார்கள் ரெண்டுமே ஒன்றாக இருக்கும். அப்படி ஒரே தலமாக அவர்கள் அவதாரம் செய்ததும் இறைவன் திருவடியில் முத்தி பெற்றதுமாக இருக்கிற தலங்கள் ஒரே தலமாக இருக்கிற இந்த தலம் அப்படி அமைந்திருக்கிறது. இந்த கொடும்பாளூர் தலம் இங்கே ஒரு பழமையான ஒரு கல்வெட்டு இருக்கிறது. இதுல நம்ம இந்து சார் ஆலயத்தினுடைய ஆணையராக விளங்கியவர் உத்தண்டராம பிள்ளை, சைவ பிள்ளைமார் குடும்பத்தை சார்ந்தவர். அவர் காலத்துல தான் எல்லா தலங்களிலும் பாடல் தலங்களிலெல்லாம் அந்த பாடல் தலம் தேவாரம் ஒரு பதிகமாவது கல்வெட்டுல போடுகிற பணியை அவர் தான் செய்தார், உத்தண்டராம பிள்ளை. அவருடைய பேத்திக்கு பேரன் உத்தண்டராம பிள்ளையின் பேர், அவர் பேரனுக்கு அந்த அவருக்கு நான் தான் திருமணம் பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் ஒரு 25 26 ஆண்டுகள் கழித்து அவங்க பொண்ணுக்கு நான் திருமணம் பண்ணி வச்சேன். உத்தண்டராம பிள்ளையுடைய பேரனுக்கும் பண்ணேன், கொள்ளு பேரனுக்கு பண்ணியிருக்கிறேன். அவங்க தான் இந்த மாதிரி இடங்களெல்லாம் அப்போ கண்டுபிடிச்சி இந்த மாதிரி கல்வெட்டெல்லாம் போட்டார்கள்.
பல இடங்கள்ல இந்த மாதிரி நாயன்மாருடைய இடம் தெரியாமல் இருக்கிறது. நம்ம நீலநக்க நாயனாருக்கு போய் பார்த்துட்டு வந்தோம், ரெண்டு படல் சுற்றுக்கு முன்னால. அதை நாம பார்த்த இடம் இல்லைன்னு சொல்லுகிற ஒரு செய்தியும் இருக்கிறது. அதை நாம பார்த்த இடத்துக்கு எதிர்பக்கத்தில் ஒரு 2-3 கிலோமீட்டர்ல ஒரு கிராமம் இருக்கிறது. அங்கதான் நீலநக்க நாயனாருடைய தலம் என்று சொல்லுகிற நிலை இருக்கிறது. இப்போ எதுவா அதுவா இதுவான்னு சந்தேகமா இருக்கிற மாதிரி சூழல் இருக்கிறது. அப்படியெல்லாம் இல்லாமல் எப்படியாவது நாயன்மாருடைய இடங்களை கண்டெடுத்து அதை உறுதி செய்து அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சின்ன அமைப்பாவது நாம் நம்முடைய காலத்தில் செய்ய வேண்டும் என்று நாம் எல்லோரும் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு நம்முடைய அரண்பணி அறக்கட்டளையில் துணை இருக்கும் நான் எண்ணுகிறேன். அந்த வகையில் இந்த தலம் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஏதோ கட்டடமாக வைத்து வைத்திருக்கிறார்கள். இங்கே பூசப்பட்டது ஒரு அடியார் வந்திருக்கிறார். இப்படி நாயன்மார் தலங்களெல்லாம் நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். நாயன்மார் தலங்கள் இல்லைன்னா நமக்கு, நாயன்மார்கள் இல்லைன்னா நமக்கு பெரிய புராணம் இல்லை, திருத்தொண்டர் தொகையே முதல்ல இல்லை. அதுக்கப்புறம் தான் திருத்தொண்டர் திருவந்தாதி, திருத்தொண்டர் புராண சாரம், அதை அடிப்படையில் தான் பெரிய புராணம் வந்தது. அதனால இந்த தலங்கள் எல்லாம் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த வகையில் இந்த தலம் ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. அந்த தலத்தில் இடங்கழி நாயனாரை வந்து நாம் வழிபாடு செய்கிறோம். இப்போ நம்ம தலப்பயணம் தொடங்கிய நிலையில நம்மோடு வருகிற சிவஞான செல்வர் திருஞான சம்பந்தம் அவர்கள் ரொம்ப இளமை, ஏழாவது எட்டாவது ஏழாவது வகுப்பு தான் படிக்கிறார். நல்ல நினைவாற்றலோடு பெரிய புராண நாயன்மார் வரலாற்றை எல்லாம் சொல்லக்கூடிய பேராற்றல் இயல்பாக அமைந்திருக்கிறது. எதிர்காலத்தில் அவர் நம்முடைய தியாகராஜன் போல வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று அவர்களை வாழ்த்தி, வழக்கம் போல நம்முடைய திருஞான சம்பந்தம் அவர்கள் இடங்கழி நாயனார் வரலாற்றை உங்களுக்கு சொல்வார். அதனைத் தொடர்ந்து அதில் பெரிய புராண பாடல் ஒரு 11 பாடல்கள் தான் இருக்கிறது. அந்த 11 பாடல்களை நாம் விண்ணப்பம் செய்து பஞ்சபுராண பாடல் சொல்லி தீபாரம் செய்து வணங்கி அடுத்த தலம் பெருமிழலை குறும்ப நாயனார், அந்த பெருமிழலைக்கு போனோம். இன்னைக்கு மாலைக்குள்ள ஒரு 3 தலங்களை பார்க்கணும். இந்த 3 இடங்களை பார்க்கணும். அதாவது இடங்கழி நாயனார், பெருமிழலை குறும்பர், குலச்சிறை நாயனார், இந்த 3 இடங்களை நாம் வழிபாடு செய்ய எண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் திருப்பெருந்துறைக்கு போனோம். நிறைவாக திருப்பெருந்துறைக்கு பல பேர் போயிருப்பீங்க. திருப்பெருந்துறை கோயில் வந்து மாணிக்கவாசகர் கட்டின கோயில்னு நம்ம சொல்றோம். அவர் வந்த காலத்துல ஒரு கோயில் இருந்தது, எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியல. வடக்கூர் ஒரு இடங்குது, அதுதான் ஆதி கைலாசநாதர் கோயில். அது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி திருப்பணியே இல்லாமல் இருந்தது, ஒரே குடிசை பகுதியா இருந்தது. அந்த இடத்துல திருப்பெருந்துறையில 1990ல நினைக்கிறேன் நான், ஒரு குடமுழுக்கு நடந்தது. அப்ப நம்ம பேரூர் சுந்தரசாமிகள், அதாவது கௌமாரவன சுந்தரசாமிகள் தலைமையில அந்த இடத்துக்கு ஒரு திருப்பணி பண்ணி குடமுழுக்கு பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்ப ரெண்டாவது முறை குடமுழுக்கு பண்ணி ரொம்ப சிறப்பாக அந்த கோயில் அமைந்திருக்கிறது. அதனால நாம் திருப்பெருந்துறை போகும்போது முதல்ல வடக்கூர்ல இருக்கிற அந்த கைலாசநாதரை வழிபாடு செய்துவிட்டு அதுக்கப்புறம் திருப்பெருந்துறை கோயிலை வழிபாடு ஆத்மநாதர் யோகாம்பிகை வழிபாடு செய்துட்டு இரவு போய் நாம் தேவக்கோட்டை தங்கணும்.
சாமி
அதனால் இந்த 4 இடங்கள், இந்த 3 நாயன்மார் 2 தலங்கள், அதாவது வடக்கூரில் இருக்கிற தலம் ஆதி கைலாசநாதர் கோயில் என்கிற பெருந்துறையில் மாணிக்கவாசகர் காலத்திலேயே இருந்த கோயில், அந்த தலத்தையும் ஆவுடையார் கோயிலையும் பார்த்து வழிபாடு செய்துவிட்டு தேவக்கோட்டை போய் தங்கணும். அதனால் இன்றைக்கு முதல் தலமாக விளங்குகிற இந்த பயணத்தில் நாம் காலையில் எறும்பியூர் வந்து தங்கினதுனால எறும்பியூர் பெருமானை வழிபாடு செய்தோம், பாடல் தலமாக இருப்பதனாலே. இப்பொழுது இடங்கழி நாயனாருடைய தலத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த வரலாற்றை நம்முடைய சிவஞான செல்வன் திருஞான சம்பந்தர் சொல்வார். அதனைத் தொடர்ந்து திருத்தொண்டர் தொகையில் இருக்கிற வரிகள், திருத்தொண்டர் திருவந்தாதியில் இருக்கிற பாடல் ஒரு பாடல், அப்புறம் திருத்தொண்டர் புராண சாரம் இதில் ஒரு பாடல், அப்புறம் பெரிய புராணத்தில் இருக்கிற 11 பாடல்கள் நாம் விண்ணப்பம் செய்ய நம்ம தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இடங்கழி நாயனார் வரலாற்றை கூறும்படி நம்முடைய திருஞான சம்பந்தத்தை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
உட்கார்.
ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவிச் சாடும் தனி யானை சகோதரனே. சிற்றம்பலம். எம்பிரான் இடங்கழி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நம் இடங்கழி நாயனார் நாம் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடும்பாளூர் என்ற தலத்திலே சிதம்பர நடராஜ பெருமானுக்கு மேலே பொன்கூரை அமைத்த ஆதித்ய சோழனுடைய அந்த சோழ மரபில் ஒரு குறுநில மன்னராக இந்த தலத்தில் அவதாரம் செய்து குறுநில மன்னராக இந்த பதியை ஆண்டு கொண்டு வந்தவர் தான் நம்முடைய இடங்கழி நாயனார். எனவே அவர் காலத்தில் நன்றாக ஆட்சியானது நடந்து கொண்டிருந்தது. அவர் நிறைய நெற்குவியலெல்லாம் வந்தது. அவர் நம் இடங்கழி நாயனார் ஒரு மிகப்பெரிய சிவனடியார். ஆதலால் தனக்கு உணவு வேண்டி வரக்கூடிய அந்த அனைத்து அடியார்களையும் அந்த மாளிகைக்கு அழைத்து அவருக்கு நன்றாக வயிறார உணவு அளிப்பார் நம்முடைய இடங்கழி நாயனார். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இதே கொடும்பாளூரில் மற்றொரு சிவனடியார் சிவனடியார்களுக்கு அமுது அளிக்கக்கூடிய தொண்டை அவரும் செய்து கொண்டு வருகிறார். எனவே அவர் தொடர்ந்து செய்து கொண்டு செய்து கொண்டு வர வர அவருடைய இல்லத்தில் அந்த நெற்மணிகள் அந்த செல்வங்கள் எல்லாம் அப்படியே குறைந்து கொண்டே வருகிறது. எனவே அப்படி குறைந்து கொண்டிருக்கும் தருவாயில் என்னுடைய திருத்தொண்டு தடைபட்டு விடுமோ, இப்படி நெல்லே இல்லாமல் இருக்கும் பொழுது எப்படி நான் அடியாருக்கு உணவு கொடுப்பேன், என்னுடைய அந்த திருத்தொண்டு தடைபட்டு விடுமோ என்று எண்ணுகிறார். அப்பொழுதுதான் அவருடைய மனைவியார் என்ன கூறுகிறார் என்றால், நீங்கள் சென்று மன்னர், நம்முடைய அந்த இடங்கழி நாயனார் மன்னர், அந்த மன்னர் வந்து தன்னுடைய பண்டாரத்தில் நிறைய நெற்குவியலை வைத்திருப்பார். அதிலிருந்து நீங்க கொஞ்சம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நம்ம அடியாருக்கு உணவு கொடுத்து நம்ம திருத்தொண்டை தொடர்ந்து செய்ய முடியும் என்று கூற, அதன்படியே அவரும் அந்த அடியாரும் அன்று இரவு இடங்கழி நாயனாருடைய மாளிகைக்கு செல்கிறார். தென்னாடுடைய சிவனே போற்றி. அப்படி இடங்கழி நாயனார் மாளிகைக்கு சென்று அந்த பண்டாரம், அதாவது பண்டாரம்னா அது களஞ்சியம், அப்படியே நெல்லெல்லாம் மலை போல குவித்து வைத்திருக்காங்க. அங்க அந்த மலை போல் இருக்கக்கூடிய நெல் மணிலிருந்து ஒரு மூட்டை அளவிற்கு அந்த அடியை எடுத்துக்கொண்டு வெளியே வருகிறார். அப்படி வெளியே வந்த பொழுது அந்த காவலர்கள் எல்லாம் இவரை பார்த்து விட்டனர். எனவே பார்த்தவுடனே அவரை கைது செய்து நம் இடங்கழி நாயனார் முன்பு நிறுத்துகிறார்கள். நம் இடங்கழி நாயனாரும் அவரை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது நெற்றியில் திருநீரும் கழுத்தில் கண்டமணியும் அணிந்திருக்கிறார். எனவே அந்த காவலரிடம் கேட்கிறார், இவரால் நம் களஞ்சியம் அந்த பண்டாரத்திலிருந்து நெல்லை திருடினார். எனவே அந்த காவலர் சொல்றாங்க, ஆமாம் அண்ணா, இவர்தான் திருடினார். எனவே அதுக்கப்புறம் அதன் பிறகு அந்த அடியார் கிட்ட கேட்கிறாங்க, ஏன் ஐயா நீங்க திருடினீர்கள்? அதற்கு அவர் கூறுகிறார், நான் எப்பொழுதும் அடியார்களுக்கு ஒவ்வொரு நாளும் திரு அமுது கொடுப்பதை என் தொண்டாக செய்து கொண்டு வந்தேன். ஆனால் இப்பொழுது என்னிடம் நெல்லும் இல்லை, நெல் வாங்குவதற்கு பொருளும் இல்லை. என் திருத்தொண்டு தடைப்பட்டு விடுமோ என்று எண்ணிய தருவாயில் என்னுடைய மனைவி இந்த போல் யோசனையை கூறினார்கள். அதன்படியே நான் இங்கு வந்து திருடுவது போல் ஆகிட்டது மன்னா என்று அந்த அடியார் கூறுகிறார். அந்த அடியார் கூறுவதை கேட்ட இடங்கழி நாயனார் மிகவும் மனம் வருந்துகிறார். எனவே அப்ப என்ன சொல்றார் நம் இடங்கழி நாயனார் என்றால், இவர் மட்டுமல்ல, இந்த ஊரில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அடியாராக இருந்தாலும் அவருடைய இல்லத்தில் ஏதேனும் நெல்லோ அல்லது பணமோ இல்லை என்றால் இங்க பண்டாரத்தில் அந்த களஞ்சியத்தில் வந்து அவர்களாகவே எடுத்துக்கொண்டு செல்லலாம் என்று இடங்கழி நாயனார் அப்படி கூறுகிறார். இந்த இடத்துல நாம தான் நம்ம என்ன பண்ணிருப்போம், நம்ம இந்த கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம இருந்திருந்தா என் இடத்துக்கு வந்து இப்படி நெல்லை திருடி கொண்டு செல்கிறாயா நீ என்று நாம் கைது செய்ய சொல்லி எதற்காக திருடினீர்கள் என்று கூட கேட்டிருக்க மாட்டோம். நெல்லை திருடினார் அவ்வளவுதான், எதுக்காக திருடினா நமக்கு முக்கியம் இல்லை, நெல்லை திருடிட்டார் அவருக்கு தண்டனை கொடுக்கணும் என்று சொல்லி நான் அப்படி சொல்லியிருப்போம். ஆனால் நம்முடைய இடங்கழி நாயனார் அப்படிப்பட்டவர் அல்ல. எனவே எதற்காக திருடினார் என்பது தெரிந்து அது நல்ல காரணம், நல்ல செயலுக்காக தான் இவர் எடுத்தார் என்பது தெரிந்த உடனே இவர் மட்டுமல்ல அனைத்து அடியார்களும் யாருக்காவது நெல்லோ பொருளோ தேவைப்பட்டால் இங்கே பண்டாரத்தில் வந்து எடுத்து செல்லலாம் என்று முரசு கொட்டுகிறார். எனவே இதுபோல அடியார்களுக்கும் பெருமானுக்கும் நிறைய தொண்டு செய்தே நம் இடங்கழி நாயனார் இறுதியாக எல்லாம் வல்ல பெருமான் திருவடியில் சேர்ந்தார். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சேக்கிழார் பெருமான் திருவடிகள் கழி நாயனார் இணையடிகள் மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. அடியார்க்கும் அடியேன்.
மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் துணைதன் அடியார்க்கும் அடியேன்.
இடங்கழிக்கும் தஞ்சை நவனாம் பெருத்துணைதன் அடியார்க்கும் அடியே.
தொண்டர் திருவந்தாதி. சிங்கத்து ஒருவனை
சிங்கத்து ஒருவனை பெற்றவன் சிற்றம்பல முகடே பொங்கில் கனகம் அணிந்த ஆதித்தன் குடமுதலோன் எங்களே சடையர் தமறு என் செல்வம் என பறை போக்கு.
பெற்றவன் சிற்றம்பல முகடு பொங்கில் கனகம் அணிந்த ஆதித்தன் முதலோன் உங்கள் சடையர் தமறு என் செல்வம் எனப்பறை போக்கு எங்கட்கு இறைவன் இருக்கு வேளீர் இடங்கழியே.
சரி வாங்க. அடியே.
திரு தொண்டர் புராண சாரம். கோனாட்டு கொடும்பாளூர் இருக்கும் வேளிர் குலத்தலைவர் இடங்கழியார் பொங்கில் செம்பொன் ஆனேற்றார் மந்தில் முகடு அம்பொன் வேய்ந்த ஆதித்தன் மரபோர் கவர்ந்தோர் அன்பர் கோனாப்பண் இருளின்கண் காவலாளர் புரவலர் முன் கொணர அவர் புகழக் கேட்டும் ஆனேற்றார் அடியாரே கொள்க என்று வழங்கி அரசாண்ட அருளில் மன்னினாரே. பெரிய புராண பாடல். எழுதிரை மாகடல் காடை இருநிலமா மகள் மார்பில் அழுது படையெழுதும் இலைத்தொழில் தொய்யில் அணியனவாம் எழுந்தளிரின் குடை மறந்த கடைகளிப்ப தேமாவின் கொழுந்துணர் கோதிக்கொண்டு நாடும் கோனாடு குரு செங்கமலம் மதுமலர் புதைந்த மொய்யடிகள் அருகுரு தென்திரை ஆவிப்பயில் பெடையோடு இறையருந்தி வருகுரு தன்துளிவாடை மறைய மாதவிச் சூழல் குருகுரங்கும் கோனாட்டு குடிநகராம் கொடும்பாளூர் அந்நகரத்தினில் இருக்கு வேளிர் குலத்து அரசரித்து மன்னிய பொன்னம்பலத்து மணிமுகட்டில் பாக்கொங்கின் பன்னுதுலை பசும்பொன்னால் பயில் பிழம்பாம் மிசையணிந்த பொன்னெடுந்தோள் ஆதித்தன் புகழ் மரபில் முதலோர். சிதம்பரத்தில் இருக்கிற தில்லை பெருமானுடைய மேல கூரைய பொன்வேய்ந்த ஆதித்த சோழனுடைய முன்னோர்கள், இவங்க முன்னோர்கள். இது அந்த குலத்துல வந்தவர் இந்த நாயனார் சொல்லுகிறார். இடங்கழியார் என உலகில் ஏறு பெருநாமத்தார் அடங்கலர் முப்புறம் எரித்தார் தொண்டின் நெறி அன்றி முடங்கு நெறி கனவினிலும் முன்னாதர் என்னாலும் தொடர்ந்த பெருங்காதலினால் தொண்டர் வேண்டி செய்வார். சைவ நெறி வைதிகத்தின் கரும நெறியோடும் தழைப்ப மை வளரும் திருமிடற்றார் அந்நிய கோயில்கள் எங்கும் மெய் வழிபாட்டு அர்ச்சனைகள் விதி வழி மேல் மேல் விளங்க மொய்வளர் வன்புகழ் பெருக உரை புரியும் அந்நாளில் சங்கரந்தன் அடியாருக்கு அமுதளிக்கும் தவமுடையார் அங்கு ஒருவர் அடியவருக்கு அமுது ஒரு நாளாக்க உடன் எங்கும் ஒரு செயல் காணாது எய்திய செந்தொழில் முட்ட பொங்கி எழும் பெருவிருப்பால் புரியும் வினை தெரியாது அரசரவர் பண்டாரத்து அந்நாட்டின் நெல் கூட்டின் நிறை செறிந்த புரிபலவா நிலை கொட்ட காரத்தில் முறைசரி நள்ளிருளின் கண்புக்கு முகந்து எடுப்பவரை முரசு எரி காவலர் கண்டுபிடித்து அரசன் முன் கொணர்ந்தார். வைத்தவரை கண்டிருக்கும் வேல் மன்னர் வேல் மன்னர் வினவுதலும் அத்தன் அடியாரை யான் அமுது செய்விப்பது முட்ட இத்தகைமை செய்தேன் என்று இயம்புதலும் மிக இறங்கி பத்தரை விட்டு இவனன்றோ பண்டாரம் எனக்கு என்பார். அடியாருக்கு அமுது கொடுக்குவதற்கு முட்டு வந்த போது அரசனுடைய பண்டாரத்துல போய் துண்டிக்கிறாரு. அது உண்மையை தெரிஞ்ச உடனே இவர்தான் பண்டாரம்னு அந்த அரசன் நினைக்கிறான். நிறையழிந்த உள்ளத்தால்
நிறைந்த உள்ளத்தால்
நெல் பண்டாரமும் அன்றி
நெல் பண்டாரம் வந்து
உறைவில் நிதி பண்டாரம்
குறைவில் நிதி பண்டாரம் எல்லால் கொள்ளை முகந்து இறைவன் அடியார் வந்து கொள்க என எம்மருங்கோ பேரைய பண்ணுவித்தார்.
எல்லாம் கொள்ளை முகந்து இறைவனடியார் கவர்ந்து கொள்க என எம் அருங்கும் பெயரையப் பண்ணுவித்தார். படைத்த நிதியப்பன் நிதிப்பயன் கொள்வார்.
விதிப்பயன் கொள்வார்.
அது மாதிரி தெரிஞ்ச உடனே அவர் மட்டும் இல்லை, எந்த அடியாரானாலும் அடியாருக்கு வேணும்னா நெல் மட்டும் இல்லை, நெல் அந்த செல்வங்களையும் வந்து இங்க வந்து கவர்ந்து கொண்டு செல்லலாம் என்று முரசறைவித்து தெரிவித்தாராம். எண்ணில் பெரும் பண்டாரம்
எண்ணில் பெரும் பண்டாரம் ஈசன் அடியார் கொள்ள எண்ணிறைந்த அன்பினால் உன் கொள்ளை மிக ஊட்டி
ஈசன் அடியார் கொள்ள நிறைந்த அன்பினால் கொள்ளை முக ஊட்டி தன்னழியால் நெடுங்காலம்
தன்னடியார் நெடுங்காலம்
திருநீற்றின் நெறிதழைப்ப
நீட்டி நெறிதழைப்ப
அருள் புரிந்து இவர் மலரடியின் நிழல் சேர்ந்தார்.
மண்ணின் அருள் புரிந்து இவர் மலரடி ஏனு சேர்ந்தார்.
தழையும் மணிமிடற்றார்
வைத்தழையும் மணிமிரற்றார் நெறி தொண்டின் வழிபாட்டில் நீடு பெரும் சிறப்புடைய
தொண்டின் வழிபாட்டில் இது பெரும் சிறப்புடைய கழியார் கடல் வணங்கி
நெறிகளையார் கடல் வழங்கி தருவார்.
தருவார் நெறியன்றி வேறு ஒன்றும் அறியா தவறாம் திருத்துணையார் திருத்தொண்டின் மொழிவாம்.
நெறியேண்டி வேறு ஒன்றோ நேரியும் இதவரா துணையார் திருத்தொண்டேன் மொழிவா.
மைதழையும் மணிமிடத்தார் வழித்தொண்டின் வழிபாட்டில் எய்து வரும் சிறப்புடைய இடங்கழியார் திருவடிகள் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே.